தமிழ் வாசிப்புச் சூழலில் கடந்த இருபது வருடங்களாக வெளியாகி வரும் ஒரு மாற்று பத்திரிகையை Meelparvai. சாதாரண செய்திகளை சுமந்து வரும் ஒரு பத்திரிகையாக அல்லாது சமூக மாற்றத்துக்கான பணியை செய்து வரும் இப்பத்திரிகையின் புதியதோர் முயற்சியாகவே இந்த FrontLine நிகழ்ச்சி அமைய இருக்கின்றது. அந்த வகையில் கடந்த பொதுத் தேர்தலிலே அமோக வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு தெரிவான கௌரவ MujiburRahman MP அவர்களை நாம் சந்தித்தோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். அரசியல் வரலாறுன்னு சொல்ல போனாண்டா இனி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நான் சுருக்கமாக சொன்னாண்டா, நான் உண்மையாக அரசியலில் ஈடுபட்டதுக்கு ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் போல். அப்போ நான் அட்வான்ஸ் லெவல் முடித்து எல்எல்பி டிகிரி செய்கிறதுக்கு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் என்ற அப்போ அங்கே ஓப்பன் யூனிவர்சிட்டியில் நான் எல்எல்பி டிகிரி செஞ்சு கொண்டு இருக்கிற நேரத்தில் தான் ஆயிரத்தி தொண்ணூறில் போல், அப்போ எனக்கு ஒரு இருபத்தொரு வயசு இருக்கும். அந்த நேரத்தில் தான் அரசியல் ஆரம்பித்தது. அப்போ நாங்கள் அந்த நேரத்தில் பல ஒரு சின்ன ஒரு ஆர்கனைசேஷனாக முற்போக்கு முஸ்லீம் முன்னணி என்ற ஒரு இயக்கம் ஒன்று ஆரம்பித்து அதன் மூலமாக தான் ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு நாங்கள் தொண்ணூற்றி அந்த காலத்தில் வடகிழக்கில் நடக்கிற யுத்தத்துக்கு எதிராகவும் முஸ்லீம்களுக்கு நடக்கிற அநியாயங்களுக்கு எதிராக தான் அந்த நாங்கள் பீரியடில் கழிச்சது. அப்போது அப்போ முஸ்லீம் காங்கிரஸும் இருந்தது. அதே போல் தென் தென் மாகாணத்தில் ஜேவிபி பிரச்சனை இருக்கிற நேரம் நாங்கள் அப்போ அந்த நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரிகள் கட்சிகள் அந்த சிங்கள இளைஞர்களை கொலை செய்கிறதுக்கு எதிராக பல ஆர்ப்பாட்டங்கள் பல கூட்டங்கள் நடத்தினார்கள். எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அந்த நேரத்தில் நான் அவர்களுடைய மேடையிலே ஒரு பேச்சாளராக இருந்தேன். இலங்கை முழுக்க கூட்டங்கள் எல்லாம் நடத்தினார் அந்த இந்த ஆட்சிக்கு எதிராக. அப்போது நான் நான் ஒரே ஒரு முஸ்லீம் அவங்களுடைய மேடையில் இருந்து தென்கிழக்கில் இருக்கக்கூடிய சிங்கள இளைஞர்களுடைய உரிமைக்காக கழிச்சு அந்த நேரம் நடத்தின அந்த அரசு கொலைகளுக்கு எதிராக பேசினது அந்த போராட்டங்களை நான் இருந்தேன். அதுக்கு பிறகு நான் நான் தொண்ணூற்றி நாலில் முஸ்லீம் ஐக்கிய விடுதலை முன்னணி என்ற ஒரு கட்சி ஒன்று நாங்கள் அந்த கட்சியிலே நான் பொதுச் செயலாளராக வந்தேன். அதில் இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்திலே தான் நான் ஐக்கிய தேசிய கட்சியோடு இணைந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஐக்கிய தேசிய கட்சி மூலமாக முதல் தடவை மாநகர சபைக்கு தெரிவு செஞ்சேன். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே ஐக்கிய தேசிய கட்சியின் பதினாலில் மீண்டும் மாகாண சபைக்கு நான் தெரிவு செய்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஐக்கிய தேசிய கட்சியின் மத்திய கொழும்பு அமைப்பாளராக என்னை அவர்கள் நியமித்தார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். இது நீண்ட ஒரு வரலாறு ஒன்று இருக்கிறது அரசியலில். ஆனாலும் அது நான் குறிப்பிட்ட நேரத்தில் நாளும் இந்த நேரம் என்னால் சொல்ல முடியாது. பெரிய அரசியல் ஒரு அனுபவத்தோடு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லேன். ஓ கொழும்பு மாவட்டத்திலையும் அதுவும் மத்திய கொழும்புல, வடக்கு கொழும்புல, கொழும்பு நகரத்தில் வாழக்கூடிய நாங்கள் முஸ்லீம்களுடைய நிலைமையை பார்த்தால் பல பிரச்சனைகள் அவர்கள் முகம் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது. கல்வி ரீதியாக முகம் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில் வாய்ப்பு, அதே போல் அவர்கள் வாழக்கூடிய பிரதேசத்தில் அபிவிருத்திகள் நடந்தில்லை, இந்த வீடு பிரச்சனைகள், இதை போல் பல பிரச்சனைகள் இருக்கிறது. அதே போல் சமூக பிரச்சனைகளும் இருக்கிறது. எனவே கடந்த இருபது ஆண்டு காலமாக இந்த நாட்டிலே மஹிந்த ராஜபக்ச அவர்கள் பத்தாண்டு அவருடைய ஆட்சி இருந்தது. அதே போல் சந்திரிகா பண்டாரநாயக்க பத்து வருடம் அவ அவரோட ஆட்சி இருந்தது. இது இருபது வருட காலமாக கொழும்பு நகரத்திலே மக்களை நோக்கி அபிவிருத்தி திட்டங்கள் ஒன்றும் நடந்தில்லை. எனவே எங்களுக்கு பெரிய ஒரு பொறுப்பு ஒன்று இருக்கிறது அந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு. நான் நினைக்கிறேன் இப்போது தேசிய அரசாங்கம் ஒன்று உருவாக்கியிருக்கு. அந்த அரசாங்கத்திலே எங்களுடைய தலைவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரதமராக இருக்கிறார்கள். இனி அவர்களும் இந்த பிரச்சனையை பற்றி நல்லா அறிந்திருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் இப்போது இப்போ எங்களுடைய அரசாங்கத்தை, எங்களுடைய இந்த அர இந்த தேசிய அரசாங்கத்திலே நாங்களும் பங்காளியாக இருக்கிறனால இந்த அரசாங்கத்தை வைத்து எங்களுடைய பிரச்சனைகளுக்கு நாங்கள் தீர்வு காண வேணும். இல்லை, இப்போ முஸ்லீம் சமூகத்தை பொறுத்த வகையில் எங்களுக்கு தெரியும், முஸ்லீம்கள் இந்த நாடு முழுக்கா சிதறு வாழ்கிற ஒரு சமூகமாக தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. எனவே அவர்களுடைய ஒரு ஒரு மாவட்டத்தில் அவர்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்கக்கூடும். இப்போ வடக்கில் வாழக்கூடிய முஸ்லீம்களுடைய பிரச்சனையும் தென்கிழக்கில் வாழக்கூடிய முஸ்லீம்களுடைய பிரச்சனையும் வித்தியாசமாக இருக்கிறது. அதே போல் கிழக்கு மாகாணத்திலே வாழக்கூடிய முஸ்லீம்களுடைய பிரச்சனையும் வித்தியாசமாக இருக்கிறது. அது அந்த பிரச்சனைகள் நாங்கள் ஒரு ஒரு மாவட்டத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு அவர்களுக்கென்று பிரச்சனைகள் இருக்கிறது. அதே போல் நாங்கள் இந்த நாட்டில் முஸ்லீம்கள் என்று பிரச்சனையும் இருக்கிறது. நாங்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் என்றும் ஒரு பிரச்சனை இருக்குது. அது எல்லா முஸ்லீம்களுக்கும் ஒரே பிரச்சனை தான். நாங்கள் அது தேசிய ரீதியாக எடுத்தோம். அதே போல் மாவட்ட ரீதியாக இப்போ கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு காணி பிரச்சனைகள் இருக்கிறது. அவர்களுடைய அதே போல் வடக்கில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு மீர் அவர்களை அகதிகளாக வந்த முஸ்லீம்களை சரியான முறையில் இன்னும் குடியமர்த்த இல்லை, ஏன்னா அவர்களுடைய காணி பிரச்சனைகள் இருக்கிறது, அப்படி இருக்குது. அதே போல் கொழும்புல வாழக்கூடிய முஸ்லீம்களுடைய பிரச்சனை ஒரு வேறு நிலைமையில இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் முஸ்லீம் என்று முகம் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளும் இருக்கிறது. அதுதான் அந்த பொதுபல சேனாவுடைய அச்சுறுத்தல்கள். நாங்கள் முஸ்லீம் சமூகம் என்று எங்களுக்கு தேசிய ரீதியாக பல உரிமைகள் எங்களுக்கு வழங்க வேணும், அந்த பிரச்சனைகள் இருக்கிறது. எனவே நாங்கள் இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் தீர்வு காண வேணும் கட்டாயம். ஓ இப்போ நான் என்னென்றால் இப்போ எங்களுக்கு தெரியும், கடந்த மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கத்தினால் காலத்திலே நடந்த சம்பவங்களை பற்றி எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த அரசாங்கத்தை மாற்ற வேணும் என்று முஸ்லீம்கள் வாக்களித்ததும் ஒரே ஒரு காரணம், அவர்களுக்கு இந்த நாட்டிலே சுதந்திரமாக வாழக்கூடிய நிலைமை இந்த நாட்டில் இருக்க வேணும் என்று தான் முஸ்லீம்கள் எதிர்பார்த்தது. வேற ரீதியாக முஸ்லீம்கள் ஒன்றுமே எதிர்பார்க்கவில்லை. சாமானத்தில் விலை குறைக்கிறதுக்கோ மீடியா ஃப்ரீடமோ அப்படி நாங்கள் ஜனநாயகமோ அந்த ஒரு நோக்கத்தில் முஸ்லீம்கள் யாரும் போய் வாக்களிக்கவில்லை. முஸ்லீம்களுக்கு வாக்களித்தது அவர்களுக்கு இந்த நாட்டில் எங்களுடைய மதத்தை பின்படுத்தி கொண்டு எங்களுக்கு நாட்டிலே சுதந்திரமாக வாழக்கூடிய நிலைமை நாட்டில் உருவாக வேணும் என்று தான் முஸ்லீம்களுடைய ஒரே நோக்கமாக இருந்தது. நான் நினைக்கிறேன் இன்று மஹிந்த ராஜபக்சே தோற்கடித்து நாங்கள் மைத்ரிபால சிறிசேன அவர்களை ஜனாதிபதியாக்கி நல்லாட்சி உருவாக்கினத்தோடு அந்த நிலைமை இந்த நாட்டில் உருவாகி இருக்கிறது. ரைட். இன்று மீண்டும் அந்த காலத்தில் இருந்த பல இனவாத இயக்கங்கள் அவர்கள் மீண்டும் இனவாதத்தை உருவாக்குறதுக்கு பல திட்டங்கள் போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இப்போ நான் நினைக்கிறேன் இப்போது இப்போ நல்லாட்சி உருவாக்கி இருக்கக்கூடிய எங்களுடைய அரசாங்கத்துடைய பொறுப்பு தான் நாங்கள் தோற்கடித்த அந்த இனவாதிகளை மீண்டும் தலை தூக்க விடாமல் எங்களுடைய இந்த சுதந்திரத்தை பாதுகாத்துக் கொள்வது. அதே போல இந்த இனவாதிகளுக்கு எதிராக, ஒரு மதத்துக்கு எதிராக, ஒரு இனத்துக்கு எதிராக இந்த காய்க்கக்கூடியவர்கள், இனவாதத்தை உருவாக்கக்கூடிய இயக்கங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடிய சட்டங்களை நாங்கள் புது சட்டங்களை கொண்டு வர வேணும். அதை செய்கிறது இந்த அரசாங்கத்துடைய பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு சட்ட திட்டங்களை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அதை நாங்கள் இந்த நாட்டிலே ஒரு சட்டமாக உருவாக்கினால் எதிர்காலத்தில் எந்த ஆட்சி வந்தாலும் இந்த இனவாத இயக்கங்கள் ஒரு இனத்தை தாக்கிக் கொண்டு ஒரு மதத்தை தாக்கிக் கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நிறுத்தக்கூடிய சட்டங்கள் இந்த நாட்டில் இருந்தால் அது சிறுபான்மை மக்களை பொறுத்த வகையில் ஒரு எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அட்லீஸ்ட் அந்த சட்டங்கள் இருந்தால் எங்களுக்கு நீதிமன்றத்துக்கு போய் சரி எங்களுக்கு ஒரு நியாயத்தை கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இல்லை, இப்போ நானாண்டா இந்த பாராளுமன்றத்தில் போன ஒரு புதிய ஒரு உறுப்பினர். அது நான் நீங்கள் சொல்கிற விஷயத்தை செய்ய வேணும். பாராளுமன்றத்தில் நான் பதினஞ்சு பத்து வருடம் அப்படி இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். எனக்கு விட சீனியர் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இனி அவர்கள்தான் என்ன சார் ஒரு மெக்கானிசம் ஒன்று அமைக்க வேணும். எல்லா முஸ்லீம்களும் ஒன்று ஒன்று சேர்ந்து கொண்டு பாராளுமன்றத்திலே முஸ்லீம்களுடைய விஷயத்திலே நாங்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் சமூகத்துக்கு வரக்கூடிய பிரச்சனைகளில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு மெக்கானிசம் ஒன்று தேவையாக இருக்கிறது. அது உண்மையாக பிரச்சனைகளுக்கு மட்டுமல்ல, நிறைய விஷயங்கள் நாங்கள் இந்த பாராளுமன்றத்து மூலமாக முஸ்லீம்கள் தேவைகள் செய்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பல சட்டங்கள் திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்து எங்களுக்கு எங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய சட்டம் திட்டங்கள் கொண்டு வர இருக்கிறது. நான் நினைக்கிறேன் கடந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷ காலமாக முஸ்லீம்களுக்கு உடைய விஷயங்கள்ல எங்களுக்கு தேவையான சட்டம் திட்டங்கள் இந்த பாராளுமன்றத்திலே கடந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு ஒன்றுமே வந்து இல்லை. கடந்த இருந்த முஸ்லீம் தலைவர்கள் கொண்டு வந்த பல சட்டம் திட்டங்கள் தான் வகூப் சட்டமாக இருந்தாலும் டிவோர்ஸ் சட்டமாக இருந்தாலும் அவர்கள் அந்த காலத்தில் கொண்டு வந்த சட்டம் தான் இன்னும் நடந்து கொண்டு இருக்கிறது. கடந்த முப்பத்தஞ்சு வருடத்து நாற்பது வருடத்துக்கு யாருமே இந்த பாராளுமன்றத்தில் புது சட்டங்கள் கொண்டு வந்து முஸ்லீம்களுக்கு தேவையான சட்டங்களை கொண்டு வந்து அதை பா யாருமே இந்த பாஸ் பண்ண இல்லை. எனவே வார பிரச்சனைக்கு ஃபேஸ் பண்ணுறதுக்கு அல்ல, இப்போது நாங்களுக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கிறது, அதை தீர்த்து கொள்றதுக்கு சரி அட்லீஸ்ட் பாராளுமன்றத்தில் முஸ்லீம்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த என்னென்ன இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்திலே முஸ்லீம் உறுப்பினர்கள் இருபத்தி ஒரு பேர் இருக்கிறார்கள் நான் நினைக்கிறேன். இருபத்தி ஒரு பேர் இருக்கிறார்கள். இனி அந்த இருபத்தி ஒரு பேர் ஒன்று சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு மெக்கானிசம் ஒன்று செஞ்சு கொண்டா எங்களுக்கு இந்த அரசாங்கத்துக்கு நிறைய எங்களோட பிரச்சனைகளுக்கு தேவையான சட்டம் திட்டங்களை எங்களுக்கு உருவாக்கிக்கொள்ள இயலும். இனி அதில் தலைமைத்துவத்தை இருக்க வேணும். சீனியர் இருக்கக்கூடிய ஒருவர் தான் ஒரு முன் வர வேணும். ஏனென்றால் நான் எல்லாரையும் கூப்பிடுறதுக்கு அங்கே ஒருத்தரும் வரப்போகிறது இல்லை. நான் இப்போது தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன். எனக்கு விட பாராளுமன்றத்தில் அனுபவம் இருக்கக்கூடிய முஸ்லீம் தலைவர்கள் இருக்கிறார்கள். பல வருட கணக்கான பாராளுமன்றத்தில் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இனி அவர்கள் முன் வந்து இதை உருவாக்கினாரா நிச்சயமாக எங்களுக்கு இந்த பா இந்த பாராளுமன்றத்து மூலமாக எங்களுடைய சமூகத்துக்கு முகம் கொடுக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் தீர்த்து கொள்ள இயலும்.